varahi, Jai Jai Varahi. என் செல்ல குழந்தை, என்னதான் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு சொன்னாலும் பணம் இல்லாமல் யாரும் இங்க வாழ்க்கையை வாழ முடியாது என்பது உன் உண்மைதானே. அதனால்தான் உன்னுடைய பண கஷ்டம் தீரும் அளவுக்கு உனக்கு தேவையான பண வசதியையும் இப்போது உனக்கு இருக்கும் கடன் சுமையையும் குறைப்பதற்காக உனக்கு தேவையான பணத்தை கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா வந்திருக்கேன். எந்த நல்ல விஷயம் நீ நினைச்சபடி நடக்காம தடையாக இந்த பணம் வந்து நிற்கிறதோ அதற்கு உனக்கு தேவையான உதவிகளை செய்து நீ நினைச்சதையும் உன் கைகளில் நிறைவேற்றி கொடுக்கத்தான் வந்துள்ளேன் என் செல்லமே. வானத்தில் நிலவும் சூரியனும் சந்திரனும் அழகாக வந்த போதும் கூட அதை ரசிப்பதற்கு யாருமே இல்லை என்றதுக்காக அந்த நிலாவும் நட்சத்திரமும் வராமலா இருக்கு? அதே போலதான் உன்னுடைய அன்பையும் அருமையையும் யாரும் புரிஞ்சுக்கலங்கிறதுக்காக நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். நல்லதை பாராட்ட தவறிய மனிதர்கள் மகிழ்ச்சியை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நல்ல குணம் கொண்ட என் அன்பு பிள்ளையான நீ அதற்கு உண்டான பரிசையே பொக்கிசமாக என்கிட்ட இருந்து பெறப்போற. நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. உன்னை ஏமாத்தி சொத்து சேர்க்கலாம் நினைச்ச மனிதர்கள் அதை அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில நொந்து போகத்தான் போறாங்க. ஏன்னா ஏமாற்றி சொத்து சேர்த்தவரும் எதிரில் இருப்பவருக்கு துரோகம் செய்தவர்களும் அதை சந்தோஷமாக அனுபவிக்கலாம் நினைச்சு ஆயுளை அதிகரிக்க முடியாது தானே. யாரெல்லாம் அப்படி பொய்யா சொத்து சேர்த்து பொய் பேசி பணத்தை சம்பாதித்தார்களோ அவர்களின் ஆயுட்காலம் குறைந்து அவர்கள் சம்பாதித்த சொத்தையும் அனுபவிக்க முடியாமல் நோய் நொடியோடு போராடக்கூடிய சூழ்நிலைதான் உருவாகும் என்பதை இன்னும் நிறைய பேர் புரிஞ்சுக்காதனாலதான் இந்த உலகத்துல தவறு செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நீரா இருந்தாலும் சரி, பேரா இருந்தாலும் சரி, அவர்களுடைய பேரும் அந்த நீரும் கெட்டு போவதை யாரும் விரும்ப மாட்டார்கள் தானே. எப்போதும் உன் வாழ்க்கையிலையும் எந்த அசுத்தங்களும் வந்து சேராமல் பார்த்து கொள்ளேன் செல்லமே. நீ நல்ல பேரோடும் புகழோடும் சீரோடும் சிறப்போடும் உன் காலம் முழுவதும் வாழ வேண்டும் என்றுதான் இந்த வராகி அம்மா நான் ஆசைப்படுறேன். நீ தவறு செய்யும் போது அதற்கான தண்டனை கிடைக்கும் என எப்போது மனதளவில் உணர்கிறாயோ அப்போதே பாவங்களிலிருந்து விலகி நின்று விடுவாய்தானே. ஆனா மனிதர்கள் நிறைய பேர் தவறு செய்யும் போது தன்னையும் மறந்து போயிடுறாங்க, தனக்கு தண்டனை கிடைக்குன்றதையும் மறந்து போயிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க கஷ்டப்படும் போது அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்கும் போது மட்டும் இறைவனை நினைக்கக்கூடியவர்களாக இங்க நிறைய பேர் இருக்காங்க. உன் மனசுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. கோபப்படும் போது வார்த்தைகளை அவசரப்பட்டு அள்ளி வீசாதே. ஏன்னா நீ யாரையாவது நாலடி அடிச்சா கூட தாங்கிக்குவாங்க. ஆனா நாராசமாக பேசும்போதும் கோபப்பட்டு ஆவேசப்பட்டு வார்த்தைகளை விடும்போதும் அதன் மூலமாக வரும் வலி என்பது அதிகமல்லவா?
எல்லாமே சில காலம்தான். உன்னுடைய கோபமும் கூட சில நிமிடங்கள் தான் என்பதை புரிந்து கொண்டு பொறுமையாக இருந்துவிடு. உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நல்லதாக நடக்கும் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையை இனிமையாக மாற்றத்தானே இந்த வராகியம்மா நான் வந்திருக்கேன். நீ எப்போதும் ஒருவருடைய சாதனைக்கு காரணமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, ஆனா யாருடைய வேதனைக்கும் கர்மாவாக காரணமாக நீ இருந்துவிடக் கூடாது என் செல்லமே. உன் மனசுல தூய்மையும் உன்னுடைய சொல்லில் இனிமையும் உன்னுடைய செயல்களில் நேர்மையும் இருந்தால் போதும். எளிமையான உனது வாழ்க்கையை ஆடம்பரமான அழகான வாழ்க்கையாக நான் மாத்திடுவேன். பாசத்தை கூட கொஞ்சம் பக்குவமாக தான் வெளிப்படுத்தணும். இல்லானி நீ பாசத்தை அள்ளி அள்ளி கொட்டுனா அவங்க உன்னை அலட்சியமாய் நினைத்து பாதியிலேயே விட்டு விலகி போவார்கள். உனக்கு நம்பிக்கை செய்தவர்களையும் உன் மீது நம்பிக்கை வைத்தவர்களையும் நீ ஒருபோதும் ஏமாற்றி துரோகம் செய்துவிடாதே என் செல்லமே. நீ பல இடங்கள்ல ஏமாந்திருக்க, எத்தனையோ பேர் உனக்கு துரோகம் செஞ்சிருக்காங்க. ஆனா அதுக்காக அப்படிப்பட்ட தவறான ஒரு விஷயத்தை உன் வாழ்நாளில் நீ செய்யக்கூடாது என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா உன்னுடைய எதிர்காலம்ங்கிறது இன்னைக்கு நீ என்ன செயலை செய்கிறாயோ அதை பொறுத்துதானே. உன் சிந்தனையில் சில மாற்றங்களை உருவாக்கி கொண்டால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இந்த உலகத்திலே விலை மதிப்பு இல்லாதது உன்னிடம் இருக்கும் சொத்து சுகங்களோ நகை நட்டோ கிடையாது என் செல்லமே. உன் கூட இருக்கக்கூடிய மனிதர்களும் ஒரு அவசரம்னா அவங்க உனக்கு வந்து நிற்கிறதும் தான் இந்த உலகில் விலை மதிப்பில்லாத விஷயங்கள். நீ எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஆளாக இரு. ஆனா உயர்ந்தவர்களுக்கு தேடி போய் உதவி செய்யறதும் கீழே வசதி இல்லாம தாழ்ந்தவர்களுக்கு உதவி செய்ய யோசிக்கக்கூடிய ஆளாகவும் நீ இருக்கக்கூடாது. நீ செய்யும் உதவியின் மூலமாக ஒருவர் வாழ்க்கையில உயர்ந்து நல்ல நிலைக்கு வரக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும். நீ யாருக்கெல்லாம் நன்மை செய்தாய் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளாதே. யாருக்கும் தீமை செய்யக்கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளேன் செல்லமே. முயற்சிகளுக்கு நீ அடிமையா இருந்தினா வெற்றி எப்போதும் உனக்கு அடிமையாக இருக்கும். பணிவுக்கு நீ அடிமையாக இருந்தினா புகழ் எப்போதும் உனக்கு அடிமையாக இருக்கும். நீ பெருமையாக வாழ்ந்து காட்டலாம், ஆனால் ஒருபோதும் தற்பெருமை பேசி வாழ்ந்து காட்ட வேண்டாம். உன்னுடைய செயலை பார்த்து, உன்னுடைய வாழ்க்கை பார்த்து, உன்னுடைய குணத்தை பார்த்து மற்றவர்கள் உனக்கு பெருமையாக பேச வேண்டும். தானே தன்னை பற்றி பெருமையாக பேசக்கூடிய அந்த அவமான வாழ்க்கை உனக்கு வேண்டாம் என் செல்லமே. நீ எப்போதும் உன் வாழ்க்கையில அவமானங்களையோ ஏமாற்றங்களையோ பெற்றுவிடக் கூடாதென்றுதான் உனக்கான வாழ்க்கைக்கான வசதியை கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். நீ மற்றவங்களுக்கு மிக பெரிய அளவில் உதவி செஞ்சிருந்தாலும் அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டே இருக்காத, மறந்து போயிடு. ஆனா யாராவது உனக்கு சிறிய அளவில் உதவி செய்திருந்தாலும் அதை மறந்தாமல் உன்னுடைய காலம் முழுவதற்கும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளேன் செல்லமே.
பணம் சம்பாதிக்கணும், காசு பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக பொய் பேசவோ பித்தலாட்டம் செய்யவோ ஒழுக்கத்தையோ விட்டுவிடக்கூடிய ஆளாக நீ இருக்கக்கூடாது. ஏன்னா காசு பணம் வரும் போகும், ஆனால் ஒழுக்கமும் நேர்மையும் நல்ல குணமும் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை அடையாளம் காட்டக்கூடிய விஷயங்கள் அல்லவா? நாளைக்கு நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல்தானே தீர்மானிக்கும். நீ என்னதான் நல்ல மனிதனாக நடித்தாலும் உன்னுடைய உண்மை இயல்பை காலம் காட்டி கொடுத்துவிடும். அதனால்தான் எப்போதும் நடிக்காதே, இயல்பாக இரு என என் பிள்ளைகள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பொறுமையோடு உன் வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சினா நீ விரும்பியதை நிச்சயமாக அடைந்து விடுவாய். உன் மனதை காயப்படுத்தக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அதற்குரிய சம்பளமாக அவர்கள் பாவத்தை பெற்றுத்தான் தீர வேண்டும். உன் மனசு காயப்படும்படி நீயே உன் சிந்தனைகளை வைத்துக் கொள்ளாதே என் செல்லமே. நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன்னுடைய சிந்தனைகளும் செயல்களும் சில நேரங்களில் எதிர்மாறாகவும் எதிர்மறையானதாகவும் இருக்கு. அதன் மூலமாக பல தவறான விஷயங்களையும் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களையும் யோசிச்சு யோசிச்சு உன் மனசை நீயே கஷ்டத்திற்கும் காயத்திற்கும் உள்ளாக்குகிறாய். போதுமென் செல்லமே, நல்லதே நினைச்சு நல்லதே வாழ்க்கையை வாழ பழகு. மற்றவர்கள் மீது அதிக பற்று கொள்வதும் மற்றவர்கள் மீது அதிக அன்பு கொள்வதும் நம்பிக்கை கொள்வதும் கூட நீ துன்பமடைவதற்கு வழிகாட்டலாக மாறிவிடும். உன்னை சுற்றி நடக்கும் எந்த விஷயமும் காரணமில்லாமல் நடக்கவில்லை. எல்லாவற்றையும் காரண காரியத்தோடு நடத்தி கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா நான் சொல்றேன், உனக்கு நீயே ஒளியாக இரு. உனக்கு தேவையில்லாதது எதையும் உன்னிடம் வைத்துக் கொள்ளாதே. உனக்கென எதுவும் இல்லாமல் போகாதே என் செல்லமே. நீ தேடினால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் உனக்கான தேடலுக்கு நான் புரிதலாய் இருப்பேன். புரிதல் இல்லாத உன் வாழ்க்கையில புதையலே கிடைச்சாலும் உனக்கு பலன் இல்லாமல் போய்விடும். அதனால கையில கிடைச்சது வைரக்கல்லா சாதாரண கூழாங்கல்லா என்பதை நீயே புரிந்து நடந்து கொள்ளும்படியாக வாழ்க்கையில் பக்குவங்களையும் அனுபவத்தையும் உருவாக்கிக்கொள். மற்றவர்களை துன்புறுத்தி நம்ம சுகமா சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சா அதன் ஆயுட்காலம் மிகவும் கொஞ்ச நாள்தான். சில நாட்களிலேயே அது நஞ்சு போல மாறிவிடும். நீ யாரையும் துன்புறுத்தாம யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமா நிம்மதியா ரசிச்சு வாழ ஆரம்பி. எல்லா வகையிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாய் வந்து நிற்பேன்.